நாளை புது வருடத்தினுடைய சித்திரை மாத முதல் நாள், அதுவும் சுவாதி நட்சத்திரத்தில் தோன்றக்கூடிய அபூர்வமான நாளும் கூட. அப்படிப்பட்ட நாளை தினம் நாம் இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறையாவது கேட்டோமேயானால் நவக்கிரக தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். நல்ல கல்வி, நல்ல வேலை கிடைக்கும். சத்ரு உபாதைகள் நீங்கும். திருஷ்டி தோஷங்கள், திருமணத்தடை நீங்கும். தீராத கடன் பிரச்சனை அனைத்தும் நீங்கும். மிருத்யு பயம், அதாவது மரண பயம் நீங்கும். நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். காரியத்தடைகள் நீங்கும். பித்ரு தோஷம் நீங்கும். இது போன்ற அனைத்து விதமான தோஷங்களும் சாபங்களும் பாவங்களும் கஷ்டங்களும் நீங்க பெற்று வருடம் முழுவதும் வளமையான வாழ்க்கை வாழலாம் என்பதாக பலஸ்ருதியை கொண்ட ஸ்தோத்திரத்தை தெரிஞ்சுக்க போறோம். நம்ம ஒவ்வொரு சுவாதிக்கும் திருவாரூர் மாவட்டத்தில் குடவாசலுக்கு மிக அருகில் பெருமங்கலம் என்னும் கிராமத்தில் மக்களுக்கு பெரும் மங்களத்தை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய க்ஷிப்ர பிரசாத யோக நரசிம்மரை பத்தி தெரிஞ்சுட்டு வரோம். இந்த நரசிம்மர் கைமேல் பலன் தரக்கூடியதாக அமைந்துள்ளதால் ஒவ்வொரு சுவாதிக்கும் நம்ம தொடர்ந்து பதிவிட்டு இருக்கோம். அப்படி நாளைய தினம் இந்த பெருமங்கள யோக நரசிம்மருடைய ஆலயத்துல விசேஷ நரசிம்மருடைய மூல மந்திர ஹோமமும் அதை தொடர்ந்து அனைத்து திரவியங்களை கொண்டும் சிறப்பான அபிஷேகமும் மேலும் சகஸ்ரநாம அர்ச்சனையும் பக்தர்களுக்கு அன்னதான பிரசாதமும் வழங்கப்பட உள்ளன. இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ள நினைத்தாலும் சகஸ்ரநாம அர்ச்சனையில் கலந்து கொள்ள நினைத்தாலும் இந்த ஆலய அர்ச்சகரான வெங்கடேசன் அவர்களுடைய நம்பர் தந்திருக்க, அவரை தொடர்பு கொண்டு நீங்களும் பங்கு பெறலாம். உங்களுக்கு பிரசாதத்தை அவர் அனுப்பி வைப்பார். மேலும் முடிந்தால் திருவாரூருக்கு சமீபத்தில் இருந்தால் இந்த நரசிம்மரை நேரில் வந்து தரிசனம் பெற்று உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் நரசிம்ம பெருமானிடம் ஒப்படைத்துவிட்டு மன நிம்மதியுடன் வீட்டுக்கு செல்லுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். கட்டாயம் இந்த நரசிம்மரை ஒரு தடவையாவது முடிந்தவர்கள் தரிசனம் பெற்று நரசிம்மருடைய முழு அனுகிரகத்தையும் பெற்றுக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட நாளைய தினம் தவறாமல் கேட்கப்பட வேண்டிய ஸ்தோத்திரத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுடலாம். லக்ஷ்மீ நிருசிம்ம தரிசன ஸ்தோத்ரம். ருத்ர உவாச்ச அத தேவகணாः சர்வே ரிஷயश्च தபோதனாः பிரம்மருத்ரௌ புரஸ்கிருத்ய சனைஸ்தோதும் சமாயயுः தே பிரசாதயிதும் பீதா ஜ்வலந்தம் சர்வதோ முகம் மாதரம் ஜகதாம் தாத்ரீம் சிந்தயாமாசுரீஸ்வரீம் இரண்யவர்ணாம் ஹரிணீம் சர்வோபத்ரவநாசினீம் விஷ்ணோர்நித்யானவந்தாக்ஞீம் ध्यात्वा நாராயண பிரியாம் தேவி சூக்தம் ஜபைர்பக்த்யா நமஸ்சக்ருः சனாதனீம் தைश्चिन्तमाना सा தேவி தத்ரைவாவிரபூத்ததா சதுர்புஜா விஷாலாட்சி சர்வாபரணபூஷிதா துகூலவஸ்த சம்வீதா திவ்யமால்யானுலேபனா तां दृष्ट्वा देवदेवस्य प्रियां सर्वे दिवौकसगा ऊचुः प्राञ्जलयो देवी प्रसन्नं कुरुते प्रियम् त्रैलोक्यस्य भयं स्वामी यथा दत्या तथा कुरु इत्युक्त्वा सहसा देवी तं प्रपद्य जनार्दनो प्रणिपत्य नमस्कृत्य सा प्रसीदेत्युवाच तम्। तां दृष्ट्वा महिषीं स्वस्य प्रियां सर्वेश्वरो हरिः रक्षः शरीरजं क्रोधं सर्वं तत्याच वत्सलगा अङ्गेनादाय तां देवीं समाश्लिष्य दयानिधिः कृपासुधाद्रदृष्ट्या वै निरैक्षत सुरानरिः ततो जय जयेत्युच्चैः स्तुवतां नमतां तथा तद्धया दृष्टिदृष्टानां सानन्दः सम्भ्रमो भवत्। ततो देवगणाः सर्वे हर्षनिर्भरमानसाग ऊचुः प्राञ्जलयो देवं नमस्कृत्वा नृकेसरीं द्रष्टुमत्यद्भुतं तेजो न शक्तास्म जगत्पते अत्यद्भुतमिदं रूपं बहुबाहुपदान्वितम् जगत्त्रयसमाक्रान्तं तेजस्तीक्ष्णतरं तव द्रष्टुं स्थातुं न शक्तास्म सर्व एव दिवौकसगा इत्यर्चितस्तैर्विबुधैः तेजस्तदतिभीषणम् उपसंहृत्य देवेशो बभूव सुखदर्शनगा शरत्कालेन्दु सङ्काशः पुण्डरीकनिभेक्षणगा सुधामय सदापुञ्च विद्युत्कोटिनिभः सुभगा नानारत्नमयैर्दिव्यैः केयूरैकटकान्वितैः बाहुभिकल्पवृक्षस्य फलयुक्पिटपैरिव चतुर्भिर्कोमलैर्दिव्यै अन्वितः परमेश्वरः जपाकुसुमसङ्काशैः शोभितः करपल्लवैः गृहीतशङ्खचक्राभ्यामुद्बाहुभ्यां विराजितः वरदाभय हस्ताभ्यामितराभ्यां नृकेसरी श्रीवत्सकौस्तुभोरस्को वनमाला विभूषितः उद्यद्दिनकराभाभ्यां कुण्डलाभ्यां विराजितः हारणूपुरकेयूरभूषणाद्यैरलङ्कृतः सव्याङ्गस्तस्त्रिया युक्तो राजते नरकेसरी। लक्ष्मी नृसिंहं तं दृष्ट्वा देवताश्च मगर्षयः आनन्दाश्रुजलैः सिक्ता हर्षनिर्भरचेतसः आनन्दसिन्धुमग्नास्ते नमश्चक्रुर्निरन्तरम् अर्चयामासुरात्मेशं दिव्यपुष्पानुलेपनैः रत्नकुम्भैः सुधापूर्णैः अभिषिञ्च सनातनो वस्त्रैराभरणैर्गन्धैः पुष्पैः धूपैः मनोरमैः दीपैः निवेदनैर्दिव्यैः अर्चयित्वा नृकेसरीम् तुष्टुवस्तुतिभिर्दिव्यै नमश्चक्रुर्मुकुर्मुकुः। ततः प्रसन्नो लक्ष्मी सखा तेषामिष्टान् वरान् ददौ।
இதி ஸ்ரீ பத்மபுராணே உத்தரகண்டே அஷ்டத்ரிம்சத் அதிக சததமோத்யாயே ஸ்ரீ லக்ஷ்மீ நிருசிம்ம தரிசனம் ஸ்தோத்ரம் சம்பூர்ணம். ரொம்ப சக்தி வாய்ந்த அற்புதமான ஸ்தோத்திரம் இது. பத்ம புராணத்தில் சிவபெருமானால் கூறப்பட்ட ஸ்தோத்திரம். நாளை தினம் கேட்பது என்பதே வருடம் முழுவதும் நல்ல பலன்களை தரக்கூடியது. கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நற்பதிவோட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.